வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
தஞ்சை பெரிய கோவிலில் சித்திரை மாதத்தின் இரண்டாவது சனி பிரதோஷத்தையொட்டி பெருவுடையார் பெருநந்தியம் பகவானுக்கு மஞ்சள், சந்தனம், பால், தயிர், கரும்புச்சாறு, எலுமிச்சை சாறு உள்ளிட்ட பனிரெண்டு வகையான திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட நந்தியம் பெருமானுக்கு மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். பிரசாதம் வழங்கப்பட்டது.
அற்புதமான அந்த அத்தியாயத்தில் மானசரோவரம் நீர் நல்லா காட்சியளிக்கும் எல்லோருக்கும். அதே போன்று இங்கே வசிப்பார். ஓம் நம சிவாய.
திருச்சி மணப்பாறை வேப்பிலை மாரியம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் இருபதாம் தேதி பூச்சொரிதல் விழாவுடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக வரதராஜ பெருமாள் கோவிலில் இருந்து பால்குடம் எடுத்து பக்தர்கள் ராஜவீதிகள் வழியாக வந்து அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்தனர். குழந்தை வரம் கேட்டு நிறைவேறிய பக்தர்கள் கரும்பு தொட்டில் கட்டி சுமந்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். பால்குடம் எடுத்து வந்த பக்தர்களுக்கு ஜமாத் சார்பில் இஸ்லாமியர்கள் நீர்மோர் சர்பத் வழங்கி தடபுடலாக வரவேற்றனர். சித்திரை திருவிழாவில் நாளை பொங்கல் வைத்தல், அக்னிச்சட்டி, அலகு குத்துதல் நிகழ்வும், மாலை அம்மன் குதிரை வாகனத்தில் எழுந்தருளி வேடபரி நிகழ்வும் நடக்கிறது.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை திருப்பதி வெங்கடேச பெருமாள் கோயிலில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம ஜெயந்தியை முன்னிட்டு இன்று காலை சிறப்பு ஹோமம் நடைபெற்றது. தொடர்ந்து நவகலச திருமஞ்சனம் சிறப்பு பூஜைகளுடன் தீபாராதனைகள் காட்டப்பட்டன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பிரசாதம் வழங்கப்பட்டது.
नृसिंहश्च पिता नृसिंहः भ्राता नृसिंहश्च सखा नृसिंहः विद्या नृसिंहो द्रविणं नृसिंहः स्वामी नृसिंहः சகலம் நృసింహः யதோ நృసింహः பரதோ நృసింహः யதோ யதோ யாமி ததோ நృసింహः நృసింహదేవాத் அபரம் ந கிஞ்சித் தஸ்மாத் க்ஷமஸ்வ யதுநந்தன. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நృసింహం பீஷணம் பத்ரம் மிருத்யோ.
தென்காசி மாவட்டம் புளியரையில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான சிவகாமியம்மாள் சமேத சதாசிவமூர்த்தி தட்சிணாமூர்த்தி கோயில் உள்ளது. திருநெல்வேலி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்று காலை பத்து ஐம்பத்தி எட்டு மணிக்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசித்தார். இதையொட்டி அதிகாலையில் கணபதி ஹோமம், விஷ்ணு சுத்த ஹோமம், லட்சுமி ஹோமம், மகா பூர்ணாகுதி மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்றன. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
தென்காசி மாவட்டம் செங்கோட்டை வட்டம் புளியரை கிராமம். செங்கோட்டையிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் புளியரையில் தட்சிணாமூர்த்திக்கு தனி சன்னதியாக அமைந்து அருள் பாவித்து வருகிறார். சிவகாமி அம்பாள் சமேத சதாசிவ தட்சிணாமூர்த்தி திருக்கோவில். சுவாமி சுயம்புலிங்கம். சிவனுக்கு நேர் எதிர்ப்ப சிவனுக்கு நேர் எதிரா எதிரில் தட்சிணாமூர்த்தி தனி சன்னிதானமாக இருந்து இங்கு அருள் பாவித்து வருகிறார். அச்சமயம் இத்திருக்கோவிலில் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று வேல பகவான், அதாவது குரு பெயர்ச்சி வேல பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன் ராசிக்கு பிரவேசிக்கிற பிரவேசிக்கிறார். காலை பத்து மணி ஐம்பத்தெட்டு நிமிடங்களில் வேல பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன் ராசிக்கு பிரவேசிக்க இருப்பதால் இத்திருக்கோவிலில் தட்சிணாமூர்த்திக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார பூஜைகள் தீபாராதனைகள் நடைபெறும் நடைபெறும் என்பதை நடைபெற்று பக்தர்களுக்கெல்லாம் அருள் பாவித்து அருள் பெற வேண்டி அனைத்து பக்த மகா பக்தர்கள் அனைவரும் வருகை தந்து அருள் புரிய வருகை தந்து தட்சிணாமூர்த்தி அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் ஆலங்குடி ஸ்ரீ ஆபத் சகாயேஸ்வரர் கோயிலில் குரு பகவானுக்கு பெயர்ச்சியை முன்னிட்டு சிறப்பு ஹோமங்களும் அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்றன. குரு பெயர்ச்சி அடைந்த பின் குரு பகவானுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பக்தர்கள் குரு திருவடி சரணம், குருவே சரணம் என பக்தி கோஷமிட்டனர். திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து குரு பகவானை தரிசனம் செய்தனர். குரு பெயர்ச்சியையொட்டி வரும் பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி இரண்டாம் தேதி வரை தினமும் குரு பகவானுக்கு லட்சார்ச்சனை மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும்.
ஆலங்குடி திருத்தலத்தில் குரு பெயர்ச்சி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு குரு பெயர்வு நிகழ்ந்துள்ளது. பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆங்கில தேதி அன்று இன்று நிகழ்ந்துள்ளது. இந்த குரு பெயர்ச்சிக்காக உரிய பூஜைகள், சிறப்பு வழிபாடுகள் ஏற்படுத்தி ஆலய நிர்வாகம் பக்தர்களுக்கு உரிய முறையில் அனுகிரகங்கள் செய்ய இறைவனுடைய அனுகிரகம் பெற அனைத்து விதமான ஏற்பாடுகளும் நல்ல விதத்தில் செய்துள்ளனர். இந்த புண்ணிய காலத்தில், பெயர்ச்சி புண்ணிய காலத்தில் அனைவரும் வந்து, ஏன்னா இந்த பெயர்ச்சியிலேயே சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் தான் பெரிய பயிற்சியாக பார்க்கப்படுகிறது. கிரகங்கள்லேயே பெரிய கிரகம் Jupiter is the largest planet. அதனால இந்த கிரக பயிற்சியானது பெரிய அளவில் ஜோதிட ரீதியாகவும் வாழ்வியல் ரீதியாகவும் நம்ம பார்க்கிறோம். அதை போட்டு இங்கே பக்தர்கள் அனைவரும் இங்கே திருவாரூர், கும்பகோணம் சு சுற்றிலும் உள்ள நவகிரக கஷேத்திரம் தரிசிக்கப்படுற அனைவரும் இந்த ஆலயம் வந்து குரு பகவானுடைய அருள் பெற வேண்டும், தட்சிணாமூர்த்தியினுடைய அருள் பெற வேண்டும் என்று நாம் பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் நவகிரகத்தில் உள்ள குரு ஆனது வேறு, தட்சிணாமூர்த்தி ஆனது வேறு. ஆனால் இந்த திருத்தலத்தில் மேதா தட்சிணாமூர்த்தி ரூபத்திலேயே நவகிரகத்தில் உள்ள குரு பகவானையும் ஏற்று வழிபடுகிறோம். ஆகவே இங்கு வந்து வழிபடும் போது குருவின் அருள், ஞான அருளும் சேர்ந்து கிடைப்பது மிக விசேஷம்.